துரை வைகோ கன்னத்தில் பளார் விட்ட மல்லை சத்யா, மோதல் முடிவுக்கு வந்ததன் பின்னணி. திமுகவிலிருந்து பிரிந்து 1994ஆம் ஆண்டு வைகோவால் உதயமானது மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம். கட்சியின் நிறுவன பொதுச் செயலாளராக வைகோ இருக்கிறார். முதன்மை செயலாளராக வைகோவின் மகன் திரு துரை வைகோ இருக்கிறார். கடந்த ஜூன் 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் திருச்சியில் போட்டியிட்டு எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். கட்சியின் முதன்மை செயலாளராக இருக்கும் துரை வைகோவிற்கும் மூத்த தலைவர்களில் ஒருவரும் கட்சியின் துணை பொதுச் செயலாளர்களில் ஒருவருமான மல்லை சத்யா இடையே கடந்த வாரம் மோதல் ஏற்பட்டது. இதனால் மதிமுகவின் முதன்மை செயலாளர் பதவியிலிருந்து விலகுவதாக கடந்த சனிக்கிழமையன்று அறிவித்தார் துரை வைகோ. இது கட்சியின் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. மதிமுக துணை பொதுச் செயலாளர் மல்லை சத்யாவிற்கு எதிராகவே கட்சி பதவியை துரை வைகோ துறந்ததாக கூறப்படும் நிலையில், பொதுச் செயலாளர் வைகோவின் சேனாதிபதி நான் என மல்லை சத்யா அறிக்கை ஒன்றையும் வெளியிட்டிருந்தார். இது தொடர்பாக எம்பி துரை வைகோ கூறுகையில், வைகோவிற்கு மல்லை சத்யா மட்டும் சேனாதிபதி இல்லை, மல்லை சத்யா மட்டும் வைகோவின் சேனாதிபதி என சொந்தம் கொண்டாட முடியாது. மதிமுக முதன்மை செயலாளர் பதவியில் இருந்து விலகியதில் மாற்றம் இல்லை. மதிமுகவிற்காகவும் வைகோவிற்காகவும் உழைத்த தொண்டர்கள் ஏராளமானோர் இருக்கின்றனர் எனவும் கூறினார். இப்படி இருவரது மோதல் போக்கும் அதிகமான நிலையில் ஞாயிறன்று அக்கட்சியின் நிர்வாக குழுவை வைகோ கூட்டி இருவருக்கும் இடையே சமாதானம் செய்து வைத்தார். இதையடுத்து துரை வைகோ தனது ராஜினாமா முடிவை திரும்ப பெற்றார். இவ்விருவருக்கும் ஏன் மோதல் ஏற்பட்டது என்றும் பிறகு எப்படி சமாதானமாகி வாபஸ் பெற்றார்கள் என்பது குறித்தும் சில முக்கிய தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. அதாவது, வாரிசு அரசியலை எதிர்த்துதான் திமுகவை எதிர்த்து வைகோ தன்னிச்சையாக மதிமுக என்ற கட்சியை உருவாக்கினார். ஆனால் இதிலும் உண்மையாக உழைத்த நீண்டகால தொண்டர்களுக்கு வாய்ப்பளிக்காமல் தன் மகனை எம்பி எலெக்ஷனில் முன்னிறுத்தி திருச்சியில் சீட் வாங்கி வெற்றியடைய வைத்தார் என்றும், இப்பொழுது கட்சியிலும் தன் வயதை காரணம் காட்டி கட்சியின் அடுத்த வாரிசு தன் மகன் துரை வைகோதான் எனவும் கூறியதால் கட்சிக்குள்ளும் பொதுச் செயலாளர்களுக்குள்ளும் பிரச்சனை ஆரம்பித்தது. இதுவே மல்லை சத்யாவிற்கும் துரை வைகோவிற்கும் பிரச்சனை மூல காரணமாக இருந்தது. கோபத்தில் வைகோவின் அந்தரங்க விஷயங்களை பற்றி பேசும்போது மல்லை சத்யா உன் வயது என்ன என் வயது என்ன என கூறி துரை வைகோவை அறைந்ததாக கூறப்படுகிறது.
இதனால் ஆத்திரமடைந்த துரை வைகோ தன் தந்தை வைகோவிடம் சென்று நடந்ததை கூற, மல்லை சத்யாவை உன் அண்ணா என நினைத்து இதை மறந்துவிடு என சொல்ல மேலும் கொதிப்படைந்து போனார் துரை வைகோ. அந்த ஆத்திரத்தில்தான் கட்சியும் வேண்டாம் பதவியும் வேண்டாம் என்ற ரீதியில் கட்சியின் முதன்மை செயலாளர் பதவியிலிருந்து விலகுவதாக ட்வீட் செய்தார். இருவரிடமும் பேசிய வைகோ மல்லை சத்யாவை துரை வைகோவிடம் மன்னிப்பு கேட்க வைக்க துரை வைகோவிடம் மன்னிப்பு கோரினார் மல்லை சத்யா. ஒரு வழியாக பிரச்சனை முடிவுற சிரித்துக் கொண்டே துரையும் சத்யாவும் மனம் திறந்து பேசினாங்க, உள்ளம் திறந்து பேசினாங்க. உணர்வுகள் ஆவேசத்தின் வடிவில் வந்த வார்த்தைகள் போன்றவற்றை இருவருமே நாகரீகமாக கையாண்டார்கள். நடந்து முடிந்தது முடிந்ததாகவே இருக்கட்டும், இனி நடப்பவை நல்லதாகவே இருக்கட்டும் என்று கூறினார். நான் எடுத்த முடிவை திரும்ப பெற்றுக் கொள்கிறேன், முதன்மை செயலாளராக கட்சியில் தொடர்கிறேன் என்று துரை வைகோவும் கூற ஒரு வழியாக மதிமுகவின் உட்கட்சி பூசல் முடிவுக்கு வந்தது.